திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றதை பற்றி நான் என்னுடைய கருத்தை பல தடவை சொல்லியிருக்கேன். அவருக்கு அரசியல் முதிர்ச்சி கிடையாது, சமூக பொருளாதார புரிதல் கிடையாது. அதனால இவர் இவர் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து இந்த நாட்டில் ஆட்சியை பிடிச்சிட்டாருன்னா அவருக்கு பக்கத்துல உள்ள சில பேர் வந்து தங்களுடைய சுயநலத்துக்கு இவரை பயன்படுத்துவாங்க. அவங்களுடைய சுயநலம் இந்த மாநிலத்திற்கு எதிரானதாக போகும். இப்படியெல்லாம் நான் என்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருக்கேன். விஜய் வந்து பிரச்சாரம் பண்றார், தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறார். அவருக்கு எவ்வளவு எல்லா விதமான உரிமையும் இருக்கு. ஒரு தேர்தல் பிரச்சாரம் போறதுங்கிறது வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு உள்ள உரிமை. சில பேர் வந்து கேலி பண்றாங்க, அவர் என்ன வீக்கெண்டு பாலிட்டிஷியனா, சனிக்கிழமை மட்டும் ஏன் வர்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எம்ஜிஆரை பத்தி தன்னுடைய முன்னோடியா சொல்லிக்கிறாரு. ஆனா எம்ஜிஆர் வந்து வாரம் பூரா கடினமாக உழைத்தார் அப்படிங்கிறது தெரியும். அரசியல்ல வந்து நுழைஞ்சதுக்கு அப்புறம், அதாவது கட்சி அரசியல்னு தனக்குன்னு ஒரு கட்சி துவங்கினதுக்கு அப்புறம் அவர் மிக கடுமையாக உழைத்தார். அதுக்கு முன்னாடி திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எல்லாம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவர் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போனார். அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். சரி, அது மாதிரி விஜய் இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவருடைய பரப்புரைகள்ல பல உண்மைக்கு தவறான தகவல்களை சொல்லிட்டு இருக்காரு. நாகப்பட்டினத்துல பார்த்தோம், எத்தனை தவறான தகவல், அதை பத்தி நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன், எத்தனை தவறான தகவல் பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஷானவாஸ் வந்து ஆளூர் ஷானவாஸ் வந்து அந்த பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சிக்கு உள்ள உள்ள ஒரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சியோட எம்எல்ஏ. அவர் நான் சொன்னதுக்கும் மேல ஒவ்வொரு இதா தகவலா எடுத்து எடுத்து சொல்லி அது எப்படி தவறானதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவர் யார் வந்து இவருடைய ஸ்பீச் ரைட்டர்ஸா இருக்காங்களோ அவங்க இவருக்கு பயங்கரமான கெட்ட வேற வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. விஜய்க்கு பின்னாடி ஓடி தேடி ஆடி விளையாடுகின்ற இளைஞர் கூட்டம் என்னன்னைக்கு இருக்கணும்னா அவருடைய பேச்சுல வந்து நேர்மையும் உண்மையும் இருக்கணும். அது ரொம்ப தேவை. அப்படி இல்லைன்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாரு, பத்து இடத்துக்கு போகும்போது கூட்டமெல்லாம் வரும். அடுத்து யோசிக்க ஆரம்பிக்கணும் அவங்க வந்து. இப்ப நான் ஒரு காணொலி ஒண்ணு பார்த்தேன் நான். அதுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஓடாத திருவாரூர் தேரை ஓட விட்டேன்னு சொல்லிட்டு பெருமை அடிச்சுக்கிட்டாரே அவங்க அப்பா, அவருடைய பையன் தமிழ்நாட்டு தேரை ஓட விடாம ஆக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.